டிப்ளமோ இன்ஸ்ட்ருமென்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கோர்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் காமனாக. ஸோ இந்த கோர்ஸ் வந்து சக்தி பாலிடெக்னிக் காலேஜில் எஸ்ஐடின்னு சொல்லுவாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டி ஒன்லேருந்து ஆரம்பித்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய இந்த டிப்ளமோ இன் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஐஎன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸை பற்றி இதில் இருக்கிற அட்வான்டேஜஸை பற்றி பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு இதனுடைய பிளேஸ்மெண்ட் பிளேஸ்மெண்ட் ஒரு டீட்டெயில்டாக இந்த இடத்துல நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ சக்தி பாலிடெக்னிக் காலேஜுடைய இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுடைய பிளேஸ்மெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஸோ இங்கே அகடமிக் இயர் கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸோட அகடமிக் பிளேஸ்மெண்ட் ரிப்போர்ட் உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். ஸோ இப்போ ப்ரெசன்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எண்பத்தி மூணு ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கோம். எத்தனை கம்பெனி, கிட்டத்தட்ட செவன்டீன் கம்பெனிஸ் வந்து off campus and on campus மூலமாக இந்த ஐஎன்சி டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி ரேஞ்சுன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெரி மினிமமாக எடுத்துக்கிட்டோம்னா ஃபிஃப்டீன் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. ஸோ ஆவரேஜ் சார், நான் இப்போ வந்து ஒரு ஒரு மீடியமான ஸ்கோர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ ரேஞ்சில் கிடச்சிருக்கு. நல்ல டாப் டென் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு டாப்பில் இருக்கிற பத்து பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் அண்ட் எபோவில் வாங்கியிருக்காங்க பிளேஸ்மெண்ட்டு. ரொம்பவுமே போரா ஒரு அரியர்ஸ், நம்பர் ஆஃப் அரியர்ஸ் அதிகமாக இருக்குது, மோர் தேன் ஃபைவ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட பதினஞ்சு ரூபா பதினாறு ரூபா ரேஞ்சில் பிளேஸ் ஆயிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஸ்டார்டிங் சேலரி அப்படிங்கிறத மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸோ நல்ல கெரியர் ஃபியூச்சர் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுறதுதான் எங்களை பொறுத்தளவுக்கு பிளேஸ்மெண்ட், நல்ல பிளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆவரேஜ் அண்ட் எபோவ் ஆவரேஜ் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்டுமே மூணு விஷயம். ஒன்று, பர்மனன்ட் ஜாப்ல போயிருக்காங்க, கோர் ஃபீல்டுலேயே பிளேஸ் ஆகி போயிருக்காங்க, வித் ஓரளவுக்கு நல்ல சேலரியோடும் போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து லாஸ்ட் இயர், இந்த இயர் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா முப்பது ஸ்டூடெண்ட்டுக்கு ஆக்சுவலாக அவங்க கொரோனா பேட்சில் உள்ள வந்த பேட்ச்சு. ஸோ அதனால அந்த பேட்ச் மட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும். ஸோ முப்பது பேரில் ஐம்பத்தி ரெண்டு ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ அப்பவும் பதினஞ்சு கம்பெனி பக்கமாக பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு ஸ்டூடெண்ட் படித்தாங்க, எழுபத்தெட்டு ஆஃபர் கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று பார்த்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு அறுபத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்காங்க, நூற்றி அஞ்சு ஆஃபர் கொடுத்துருக்கோம். அது கிட்டத்தட்ட லாக்டவுன் பீரியடுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போவுமே நான் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சது, நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதும் பார்த்தீங்கன்னா அதுதான் டாப் மோஸ்ட் ஆஃபர்ஸ் கொடுத்த பீரியடு.
நூற்றி அறுபத்தி ரெண்டு பிளேஸ்மெண்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு ஆஃபர் கொடுத்துருக்கோம். பதினேழு பதினெட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு பிளேஸ்மெண்ட் ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ நல்லா இந்த சேலரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ மினிமம் சேலரியும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது, மேக்ஸிமம் சேலரியும் பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டு வருது. ஸோ நல்ல ஒரு பாலிடெக்னிக் ரேஞ்சில் இந்த இந்த ஸ்கேல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேலரினே சொல்லலாம். ஸோ இப்போ ப்ரெசன்ட் சினாரியோவை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு பேக்கேஜ்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஈவன் இன்ஜினியரிங்கில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மோஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல ஆஃபர் கிடைக்கும். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், லோயர் கேட்டகரிக்கு சுத்தமாகவே இருக்காதுன்னே சொல்லலாம். பட் அந்த வகையில் கம்பேர் பண்ணும்போது டிப்ளமோவில் எந்த ஸ்டூடெண்ட்ஸுக்குமே பிளேஸ்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பர்டிகுலராக ஐஎன்சி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு உள்ளே என்டர் ஆனோம் அப்படின்னா வெளியே போகிறப்போ ஒரு வேலையோட தான் போவோம் அப்படிங்கிறது எந்த விதமான டவுட்டும் இல்லாமல் நம்ம சொல்ல முடியும். ஐஎன்சி டிபார்ட்மெண்ட்டோடைய சம் ப்ரைம் ரெக்ரூட்டர்ஸ்னு சொல்லலாம். ஸ்பிக்கு, ஸ்னைடர் எலக்ட்ரிக், ஏஎம்என்எஸ், எஸ்ஆர் குரூப்போட company, Sanmar group, Saint Gobain, L and T defence, Emertex, Titan, Jindal Saw, இது வந்து Gujarat based company, G oil and gas அப்படின்னு கோயம்புத்தூர் பேஸ்டு ஒரு company, L and T defence, E D S instruments, Indian oil, J K paper, Sri Andal papers, L and T. So இந்த மாதிரி நிறைய கோர் கம்பெனிஸ் இருக்குங்க. நிறைய எலக்ட்ரிக்கல் பேஸ்டு கம்பெனிஸும் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஜென்ரலாக நம்ம ஐஎன்சி எஸ்ஐடிக்கு டைரெக்டாக ஆன் கேம்பஸ் வரக்கூடிய கம்பெனிஸும் இதில் இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வெளியில் கம்பெனிக்கு டைரெக்டாக போய் அட்டன் ஆகி செலக்ட் ஆன கம்பெனிஸும் இருக்குது. சில அதர் ஆஃப் கேம்பஸ்க்கு போய் செலக்ட் ஆன கம்பெனிஸும் இருக்குது. இப்போ ரீசெண்ட் டூ இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் பர்மனன்ட் ஜாப் தான் போயிட்டுருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நிறைய அப்ரண்டிஸ் ட்ரைனிங் ஜாப் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ டிமாண்ட் அதிகமாக அதிகமாக இப்போ கோர் கம்பெனிஸ்க்கு பர்மனன்ட் ரோலில் கொடுக்கறதுக்கே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக பிளேஸ்மெண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல் சக்தி பாலிடெக்னிக் காலேஜில் இருக்குதுன்னே சொல்லலாம்.